இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் திங்கள்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணத் தெளிவு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, பேச்சுக்களுக்கு மதிப்புகள் உண்டாகும். ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, கனிவான பேச்சுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் மத்தியில் மதிப்புகள் உயரும். வழக்கு பணிகளில் சாதகமான சூழல் அமையும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். பிறமொழி மக்களின் உதவிகள் கிடைக்கும். சில நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடக ராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். நண்பர்களுடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். கன்னிராசி நேயர்களே, பயணங்களால் ஏற்பட்ட சோர்வுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபார வியூகங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். துலா ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். நிலுவையில் இருந்த வரவுகள் கிடைக்கும். தவறிய சில ஆவணங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகளும் உயர்வும் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நண்பர்களின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். ஆராய்ச்சி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். நிர்வாகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ராசி நேயர்களே. மீன ராசி நேயர்களே, புதிய செயல்பாடுகளில் சிந்தித்துச் செயல்படவும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். உறவுகளிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.